கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஆதியாகமம் 40வது அதிகாரம் 13ஆம் வசனத்தினுடைய முன் பகுதி சொல்லுகிறது, 3 நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார். 3 நாளைக்குள்ளே அழகாக போடப்பட்டிருக்கிறது, உன்னை மறுபடியும் உன் நிலையை நிறுத்துவார். யோசேப்புக்கு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. இந்த யோசேப்பு பார்த்தீங்கன்னா இள வயதிலேயே ஆண்டவர் அவனை கொண்டு என்ன செய்யணும்னு திட்டமிட்டிருந்தார். பெற்றோர்கள் கூட தன்னை வணங்குவார்கள் அப்படின்னு ஒரு சொப்பனம் அவனுக்கு, சகோதரர்கள் தன்னை வணங்குவார்கள். ஆனா நடைமுறை வாழ்க்கைக்கும் அந்த சொப்பனத்திற்கும் சம்பந்தமே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அவன் சிறையில இருக்க வேண்டிய நிர்பந்தமான ஒரு நிலை. அப்போ பார்வோனுடைய சொப்பனத்தை அவர் சொன்னதுனால வேத வசனத்தை நம்ம தொடர்ந்து இந்த அதிகாரம் முழுமையாக நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு சொப்பனம் சொல்லக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். இந்த பார்வோன் ராஜாவை போய் மறுபடியும் இந்த யோசேப்பு மிக தெளிவாக சொல்லுகிறார் பாருங்கள். முன்னும் 11ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். 11, 12. பார்வோனுடைய பாத்திரம் என் கையில் இருந்தது. நான் அந்த பழங்களை பறித்து அவைகளை பார்வோனுடைய பாத்திரத்தில் பிழிந்து அந்த பாத்திரத்தை பார்வோனுடைய கையிலே கொடுத்தேன் என்று தன் சொப்பனத்தை சொன்னான். அதற்கு யோசேப்பு, அந்த 3 கொடிகளும் 3 நாள், 3 நாளைக்குள்ளே பான பாத்திரக்காரனுக்காக யோசேப்பு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. இன்னும் 3 நாள் தான். நீ எந்த இடத்துல விழுந்தாயோ அதே இடத்துல உன்னை தூக்கி வைப்பார். நீ எந்த இடத்துல இருந்து உன்னை கவிழ்த்தாங்களோ அதே இடத்துல நீ அதே நிலைக்கு மறுபடியும் வருவாய். எந்த இடத்துல இருந்து உன்னை தூக்கி போட்டாங்களோ அதே இடத்துக்கு மறுபடியும் உன்னுடைய தலையை உயர்த்துவார். அதே போலதான் ஆண்டவர் உங்களை பார்த்தும் சொல்லுகிறார், உங்களை மறுபடியும் நிலைநிறுத்தக்கூடிய ஆண்டவர் இருக்கிறார். விழுந்து போனோமே என்று கவலை வேண்டாம், உங்களை நிலைநிறுத்தக்கூடிய ஆண்டவர் உங்களுக்கு உண்டு. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, விழுந்த இடத்திலே மறுபடியும் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய அதிகாரம் படைத்த ஆண்டவர் எங்களுக்கு இருக்கிறபடியினால் நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அதற்கு எங்களை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.